வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை பார்க்கலாம். தமிழக பாஜக மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, புதிய மாவட்ட தலைவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் அறுபத்தி ஏழு மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க நிர்வாக வசதிக்காக. அந்த அறுபத்தி ஏழு மாவட்டங்களில் முதல் கட்டமாக முப்பத்தி மூணு மாவட்ட மாவட்டங்களுக்கு தலைவர் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முப்பத்தி மூணில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக நீதி சார்ந்து பல விஷயங்களை வந்து உள்ள சேர்த்திருக்காங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பல நபர்களுக்கு மாவட்ட தலைவராக பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தெரியுமா செய்தி பரவுனுச்சு? வலதுசாரி ஜேர்னலிஸ்ட் பிரகாஷ் அப்படிங்கிறவர் ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தார், புதிய மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் வெளிவரதில் ஏன் தெரியுமா காலதாமதம்? மத்திய அமைச்சர் சைடில் இருந்து அழுத்தம் கொடுக்கப்படுது, முன்னாள் ஆளுநர் தரப்புக்கிட்ட இருந்து அழுத்தம் கொடுக்கப்படுது, இவங்களை தான் இந்த இடத்துக்கு வந்து தலைவராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ப்ரெஷர் வந்து கொடுக்கப்படுது, அதனால தான் இந்த காலதாமதம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை வெற்றி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் கட்ட மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் வெளிவந்திருக்குல்ல, அதில் மேக்சிமம் அண்ணாமலையுடைய தேர்வு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதில் ஆனந்தன் ஐயாசாமியெல்லாம் நம்ம துல்லியமாக சொல்லலாம். ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தென்காசியுடைய மாவட்ட தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டோட்டலாக அறுபத்தி ஏழு பேர், அறுபத்தி ஏழுல முப்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் பேர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பேலன்ஸ் முப்பத்தி நாலு கூடிய விரைவாக வெளியாகும் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்கப்படுது. இந்த முப்பத்தி மூணு மாவட்ட தலைவர்களில் இருபத்தி எட்டு பேர் புதிய தலைவர்கள், அஞ்சு பேர் ஆல்ரெடியே தலைவராக இருந்தவங்க கண்டினியூ ஆறாங்க. அப்போ முப்பத்தி மூணுல இருபத்தி எட்டு நியூ, அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தவங்க கண்டினியூ ஆறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்றாரு, என்னன்னா நாற்பத்தி எட்டு லட்ச உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு தமிழக பாஜகவில், நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் இப்போ உறுப்பினர்களாக சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு. நிறைய கட்சியில ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கும், ரெண்டு கோடி இருக்கும், ரெண்டரை கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் தமிழக பாஜக அப்படி கிடையாது. தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியான முறையில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நாங்கள் எடுத்திருக்கோம். நாற்பத்தி எட்டு லட்சம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு லட்சம் அப்படிங்கிறது ஆர்கானிக்கான நம்பர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ மாவட்ட தலைவர்கள் தேர்தல் முடிஞ்ச பிறகு மாநில தலைவர் தேர்தல் நடக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் தேர்தல் நடக்கும். உலகத்தில் எந்த ஒரு இயக்கமும் இப்படி ஜனநாயக பூர்வ முறையில் தேர்தலெல்லாம் நடத்தினதே கிடையாது. பாஜக தான் வேர்ல்டுலேயே டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். இந்த முப்பத்தி மூணு பேரில் இருபத்தி எட்டு பேர் நியூ மெம்பர்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த முப்பத்தி மூணு பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள், யங்ஸ்டர்ஸ், இளைஞர்களுக்கு மாவட்ட தலைவராகக்கூடிய சான்ஸை அண்ணாமலை வழங்கியிருக்காரு. உதாரணத்துக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆனந்தன் ஐயாசாமியா இருக்கட்டும், பாண்டிதுரையா இருக்கட்டும், ராஜேஷ் அவர்கள், பரமேஸ்வரி அவர்கள், அரியலூர் மாவட்ட பாஜக தலைவராக பரமேஸ்வரி அப்படிங்கிறவங்க நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதில் பரமேஸ்வரி அவர்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்திலேயே முதல் பாஜகவுடைய பெண் மாவட்ட தலைவராம் பாஜக சொல்றாங்க. திமுகல எவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, ஒரு பெண் மாவட்ட செயலாளருடைய பேரை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மாவட்ட தலைவராகக்கூடிய அந்த வாய்ப்பு இங்கே திமுக காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? அடுத்த விஷயம், கோயம்புத்தூர் தெற்கு பாஜக மாவட்ட தலைவராக வசந்தராஜன் இருந்தார். இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. கோவை தெற்கு மாவட்ட தலைவராக வசந்தராஜன் தான் இருந்தார். இப்போ கோவை தெற்குக்கு சந்திரசேகர் அப்படிங்கிறவர் புதிய மாவட்ட தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. புதிய மாவட்ட தலைவர் பதவியேற்பு விழா நடந்திருக்கு. அந்த விழாவுக்கு வசந்தராஜன் வந்திருக்காரு. தன்னுடைய பதவியில இப்போ இன்னொருத்தர் வந்து உட்கார போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வருத்தப்படுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இறங்கி டான்ஸ் எல்லாம் வந்து ஆடி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாமல் அண்ணாமலைக்கு பயங்கரமாக நன்றி தெரிவித்து, இந்த சான்ஸை வந்து எனக்கு வழங்கியிருக்கீங்க, கடந்த மூணு நாலு வருடமாக எனக்கு வந்து இந்த வாய்ப்பை வழங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து நம்ம வந்து பயணிப்போம், கோவை தெற்குல பாஜகவை இன்னும் ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தராஜன் பதிவு போடுறாரு. Country first, party second, self third அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய தீமே. அதுதான் பாஜகவுடைய கொள்கையே அதுதான். ஸோ அதில் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு பாஜகவுடைய கொள்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவராக வசந்தராஜனை வந்து பார்க்குறேன். அவருடைய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. ஆக மொத்தம் இந்த பாஜகவுடைய மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட உறுதியாகுது. ஏன்னா அண்ணாமலை கை காட்டிய நபர்கள், அண்ணாமலை தேர்வு செய்த நபர்கள் தான் அதிக பாஜகவுடைய பாஜகவுடைய மாவட்ட தலைவராக நியமனம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அண்ணாமலை இல்லாமல் வேற யாராவது மாவட்ட தலைவர் மாநில தலைவராக வர ஒரு சூழல் இருந்திருந்துச்சு அப்படின்னா அவங்க கை காட்டக்கூடிய நபர்கள் நிறைய பேர் தான் மாவட்ட தலைவராக இருந்திருப்பாங்க. ஸோ அண்ணாமலை கை காட்டிய நபர் அப்படின்னா தன்னுடைய டீம் யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை தெளிவாக இருந்திருக்காரு. அதனால தான் அவர் கை காட்டிய நபர்கள் அதிகமாக மாவட்ட தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது Annamalai two point zero confirm அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு டோட்டலாக ஒரு நாலஞ்சு நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, கன்னியாகுமரியை வந்து முன்னாடி ஒரே மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. கன்னியாகுமரி ஈஸ்ட், கன்னியாகுமரி வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாக பிரிச்சிருக்காங்க டிஎன்பிஜேபி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.